மிஷின்ல வச்சு தச்சுடவா? ஏ போ, இனிமேல் ஐயோ மழை வந்துட்டு. ஐயோ, நான் என்ன திட்ட போறாங்களே.
என்னாச்சு?
துணி அப்பயே எடுக்க சொன்னாங்க, மழை வர வந்துச்சு. நான் வந்து அந்த கதவை திறந்து நான் வந்து கிளிப் எடுத்துட்டு போறதுக்குள்ள மழையே பேஞ்சிட்டு
இனிமேல் என்ன பண்றது?
இன்னும் ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால இப்படி வச்சுட்டு இப்படி நான் உட்காந்துக்கிறேன். நான் என்ன வர வரையும் நான் இப்படி உட்காந்து. ஐயோ,
நைனா, இப்போ நைனாக்கு நான் ஃபோன் பண்ணி கோத்துடுவா?
இனிமே பேசாம திட்ட போறாங்க. அப்பயே சொன்னாங்க மழை வரப்போது எடுன்னு.
நைனாக்கு நான் ஃபோன் பண்ணி கோத்துடவா? உங்களுக்கு கூப்பிட்றாங்க.
அதான் மழை வந்துருச்சு, எடுக்க போலான்னு கதவை திறந்தேன்.
மழை வருதுடி. ஐயோ செம காமெடி. இவ்வளோ நேரம் உட்காந்து ஃபோன் பண்ணாங்க. நைனா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, மழை வர்ற மாதிரி இருக்குமா, மாடியில் உள்ள துணியை எடுமான்னு. இவங்க வந்து சரிங்க அப்படின்னு ஃபோன் வச்சுட்டு ஜாலியாக ஃபோன் பார்த்துட்டு இருந்தாங்க. இதில் வேற கமெண்ட்ஸ், அவங்க இந்த கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க, அவங்க இந்த கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க, நான் இனிமேல் அப்படி மாற போகிறேன் இப்படி மாற போகிறேன்னு வாய் இவ்வளோ நேரம் பார்த்தா திடீர்னு செம மழை அடிக்க ஆரம்பிச்சுட்டு இவங்க வேகமாக ஓடுனாங்க கதவை திறக்க. ஆனால் கதவை திறக்க முடியலை. ரொம்ப நேரம் அதுக்கிட்ட போராடிட்டு
அந்த கதவை திறக்க முடியாது, ரொம்ப டைட்டா இருக்கும் திறக்க.
இப்போ பாருங்களேன்.
எடுக்கிறதுக்குள்ள எப்படி இருந்தாலும் நனைஞ்சு போயிடும். அப்புறம் நானும் சேர்ந்து தான் நனைஞ்சு போவேன்.
சரி சரி, ஒடியாந்து வந்து காலை ஆட்டிக்கிட்டு காலையில் நைனா அந்த துணியெல்லாம் துவைச்சி காய போட்டாங்க.
அதுக்காண்டி ஒடியாந்துட்டேன் போ. என்ன பண்றது, அந்த ஆத்தா கூட போய் எடுத்துட்டு வந்துட்டாங்க. வயசான ஆத்தா அவங்க கூட ஓடி போய் துணியெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டாங்க. எடுத்துட்டு வந்து அது எடுக்கிறதுக்கு முன்னாடி சொல்லிருக்கலாம்ல.
நீங்கள் அவங்கக்கிட்டே சொல்லுங்க, ஆத்தா ஆத்தா எனக்கு போய் எடுத்துருவாங்க.
என்ன பண்ண முடியும், ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. செவனேனோ
அதனால நான் செல் எடுத்து பார்த்துட்டு உட்காந்துக்கிறேன்.
பொழுது அடிக்கு இந்த செல்லை நோண்டிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் யாராவது கமெண்ட்ஸும் போட்டுறீங்க. உடனே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இந்த கமெண்ட்ஸ் அவங்க அப்படி போட்டிருக்காங்க இப்படி போட்டிருக்காங்கன்னு. எங்கள் நைனா 5 நிமிஷத்தில் வந்துட்டாங்க.
இப்படி வச்சிடுறேன்.
இவங்க ஃபோனெல்லாம் வச்சுட்டு நல்ல பிள்ளை மாதிரி நடிக்கிறாங்க. இருங்க பேக் கேமராவில் காட்டு. அப்படி என்னம்மா நடிப்பை பாருங்க. இது என்னது நைனா? துணியை எடுக்க சொன்னீங்க, எடுங்க எடுங்கன்னு சொல்கிறேன், அவங்க எடுக்காம உட்காந்துருக்காங்க நைனா.
மொத்தமாக நனைய விட்டில கிடக்கட்டாங்க, நான் எடுக்கவே மாட்டேன் பாட்டு.
அவ்வளோதான்.
என்னை போ ஏங்க எதிர என்ன அப்ப ஈரமா இருந்துச்சு,
எத்தனை வாட்டி சொல்றது? என்ன மாதிரி இருந்தா என்ன? இப்போ மழை பெஞ்சு சுத்தமாக இருக்கா நினைச்சிக்கல எல்லாம்.
எடுக்கலான்ட்டு போன கதவை திறக்கிற திறக்க முடியல, அப்படி டைட்டா இருக்கு.
ரைட்டு, கிடக்கு.
டப்பாவை எடுத்தேன், அதுக்குள்ளேயும் மழையே வந்துட்டு நான் என்ன பண்ண முடியும்? சரி வாங்க, என்ன கோச்சிட்டே போயிட்டாங்க.
எங்க கீழே போயிருக்காங்களா மாடிக்கா?
என்ன வச்சுட்டே போயிட்டாங்க போல.
வந்த மனுஷனை உட்கார விடாம. ஐயோ எங்க நைனா டென்ஷன் ஆகி வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அட பாவமே. போதுமா போதுமா?
ஆமா, சாப்பிடாம கூட பாவம், சாப்பிடாம கூட போதும்.
நீ உடனே நடிக்காதீங்க நைனா, சாப்பிட்ற டைம் இது கிடையாது. உடனே என் பக்கம் திருப்பாதீங்க.
அப்புறம் நான் நீட்டாக மாட்டி விட்டேன்.
ஆ
மறந்துருப்பாங்க துணி கிடத்தது, சரி சொல்லிட்டா எடுத்துட்டாங்க போல நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ மாட்டி
நைனா ஜாலியாக வந்து சாப்பாடை கொடுத்தாங்க, இந்தாப்பா அப்படின்னு.
வந்து என்னைய சத்தம் போட்டு போறாங்க.
முடிஞ்சிடுச்சுல?